படைப்பினங்களில் நாம் சிறந்தவர்கள் என்று சொல்கிறோமே, எதனால் நமக்கு சிறப்பு? மனிதனுக்கு எதனால சிறப்பு? நாம மனிதர்கள்ங்கிறதுனால சிறந்தவர்கள் என்று சொல்கிறோம். அல்லாஹ்வும் நம்மை சிறந்தவன் என்று சொல்கிறான். என்ன காரணத்தினால் நமக்கு சிறப்பு? காகத்திடத்திலே மனிதன் படிக்க வேண்டிய பாடம் ஐந்து என்று சொன்னேன். அதிகாலை எழுந்திருத்தல், தஹஜ்ஜுக்கெல்லாம் முழிச்சிரும் காகம். அதிகாலை எழுந்திருத்தல் காகத்திடத்திலே நாம் படிக்க வேண்டிய பாடம். ஆனால் மனிதன் அதிகாலை எழுந்திருக்க வேண்டிய மனிதன் உறங்கிக் கொண்டிருக்கிறான். ஆனால் மனிதனுக்கு பாடம் கற்றுத் தருகிறது காகம். ஒரு நாளாவது எந்த காக்கையாவது யாருமே எழுப்பிட வேண்டியதில்லை, ஒரு அலாரமும் வைக்க வேண்டியதில்லை. தஹஜ்ஜுக்கெல்லாம் முழிச்சிருவாங்க, அவங்க எழுப்பி நம்மளை எழுப்பி விட்டு இருப்பாங்க. அதிகாலை எழுந்திருத்தல். அது மாதிரி நிறைய பிராணிகள் இருக்குது, சேவல் இருக்குது, இது போல் பல ஹதீஸ்லையும் வருகிறது. காணாமலே புணர்தல். காகம் வீடு கூடுவதை இந்த உலகத்தில் யாரும் கண்டிருக்க முடியாது. மனிதனுக்கு பாடம் கற்றுத் தருகிறது. நாகரிகமானவன், பண்புள்ளவன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய இந்த மனிதன் பொது இடத்திலே நாலு பேருக்கு முன்னால் கூட எப்படி நடந்து கொள்கிறான் என்பதை இன்று நாம் பார்க்கிறோம். தன்னுடைய மனைவியாக இருந்தால் கூட ஒரு வாகனத்திலே செல்லும் பொழுது நாலு பேர் இருக்கும் பொழுது எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அந்த பண்பாட்டோடு நடந்து கொள்வதில்லை. ஆனால் ஒரு காகம் இருக்கிறதே, காணாமலே புணர்தல், அது வீடு கூடுவதை உலகத்தில் யாரும் கண்டிருக்க முடியாது. மனிதனுக்கு பாடம் கற்றுத் தருகிறது. நான் ரொம்ப விரிவாக சொல்லல, சுருக்கமாக சொல்கிறேன். சால உற்றாரோடு உண்ணல், தன் இனத்தோடு சேர்ந்து உண்ணும். தன் இனத்தோடு சேர்ந்து உண்ணக்கூடிய மகத்தான ஒரு ஆற்றலை கொண்டது காகம். உறவாடல், உறவுகளை வளர்த்துக் கொள்வதிலே மனிதனுக்கு காகம் பாடம் படிப்பித்திருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உலகத்திலேயே உறவுகளை யார் வளர்க்கிறார்களோ, அருமையான பெருமக்களே, சங்கையான இளைஞர்களே, கண்ணியமிக்க தாய்மார்களே, கல்விலே பதிய வையுங்கள். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் உறவுகளை பேணுகிறீர்களோ, உறவினர்களுடைய கண்ணியத்தை பரிபாலிக்கின்றீர்களோ, அவர்கள் விஷயத்திலே செய்ய வேண்டிய கடமைகளை நிறைவாக செய்கிறீர்களோ, அல்லாஹ் உங்களுக்கு மூணு சன்மானத்தை கொடுப்பான். சொல்பவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்திய வாக்கு சொந்தக்காரர்கள். ஒரு நாள் உன்னுடைய வாக்கு பொய்த்ததில்லை, மாறியதில்லை. உலகத்தில் அதிலே மாறுபட்ட கருத்து யாருக்கும் இல்லை. மாறுபட்ட கருத்து கொண்டவர்களும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல் சத்தியமானதை உலகமெல்லாம் ஒப்புக்கொண்டதை சொல்வார். உலகமெல்லாம் ஒப்புக்கொள்கிறது. இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் உறவுகளை பேணுகிறீர்களோ அல்லாஹ் தஆலா மூன்று பாக்கியங்களை கொடுப்பான். முதலாவது, அவர்களுக்கு அல்லாஹ் நீண்ட ஆயுளை தருகிறான். உறவினர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து வாழ்ந்தால், அவர்கள் முறித்தாலும் நீங்கள் இணைந்து வாழ்ந்தால், நீங்கள் அனுசரித்து வாழ்ந்தால் அல்லாஹ் மூன்று பாக்கியத்தை தருகிறான். முதலாவது நீண்ட ஆயுளை தருகிறான். இரண்டாவது விசாலமான ரிசுக்கை அல்லாஹ் தருகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். மூன்றாவது கெட்ட மரணத்தை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்கிறான். உறவினர்களை யார் பேணுகிறார்களோ, மனிதனுக்கு பாடம் படிப்பித்து தருகிறது உறவினர்களை பேணுவதிலே காகம்.
மனிதன் காகத்திடத்திலிருந்து ஐந்து பாடங்களை படிக்க வேண்டும். அதிகாலை எழுந்திருத்தல், காணாமலை புணருதல், சால உற்றாரோடு உண்ணல், உறவாடல், உறவுகளை வளர்த்துக் கொள்ளுதல், மாலை குளித்து மனை புகுதல். எங்க போனாலும் எங்க வந்தாலும் சாயங்கால நேரத்தில் ஒரு குளியல போட்டுட்டு தன்னுடைய இருப்பிடத்திற்கு போய்விடும். இரவிலே சீக்கிரம் படுக்கணும். இரவுக்கு இஷாவுக்கு பிறகு மார்க்க ரீதியான விஷயங்களை பேசுவதை தவிர உன்சத்திற்காக பிரியத்திற்காக கூட பேசிக் கொண்டிருப்பதை மார்க்கம் மக்ரூஹ் என்று சொல்லும். இரவுல சீக்கிரம் படுக்க அல்லாஹ் குர்ஆனிலே கண்டிக்கிறான். சாமிரன் தஹஜுரூன், அருவருக்கத்தக்க ராக்கதைகள் பேசி திரிகிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா கண்டிக்கிறான். மனிதனுக்கு பாடம் சொல்கிறது காகம். பெருமக்களே.